இது கோயில் எடுத்து எடுத்தது அம்முக்குட்டி அம்மா. இனிய காலை வணக்கம் அம்முக்குட்டி அம்மா. இன்றைய நாள் இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள் அம்முக்குட்டி அம்மா. ஆமாம்மா, தூக்கம் வரல, எந்திரிச்சேன், தூக்கம் வரல. சரி லைவை போட்டு படுத்திருக்கேன் சும்மா. நீங்கள் என்னம்மா எந்திரிச்சிட்டிங்க, தூக்கம் வரலைங்களா? இனிய காலை வணக்கம் அம்முக்குட்டி அம்மா. எந்திரிச்சேன், வெளியில் போயிட்டு வந்தேன். அப்புறம் அப்படியே பார்த்தேன், நீ இருந்தாய். வாங்கம்மா வாங்கம்மா. நீ காலை வணக்கம் அம்மா. இந்த பசங்க வந்திருந்தாங்க, வெளில நான் பஸ்ஸு கிளம்புனாங்களா, சரி நம்ம லைவ் தூக்கம் வரல, சரி லைவை போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை அனுப்பி விட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
யூடியூப்பை ஆரம்பித்து முழு பைத்தியம். நம்ம முழு பைத்தியம் ஆகிவிட்டோம். ஆமாம் அம்மா, அதுதான் உண்மை. நம்ம எப்போ இதில் சம்பாதிக்கணும், எப்போ என்ன பண்ணணும், அதே இதில் இருக்கம்மா. பைத்தியம் நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி தான் ஆகி போயிட்டோம் போங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை அம்மா. எப்போ பார்த்தாலும் செல்லுதே, ஏன் கேட்குறீங்க? பைத்தியந்தே ஆகிட்டோம். ம்.